வணக்கம் ஜோதிட அன்பர்களே, வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்கிறது. செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். அங்கே 1.5 மாதத்திற்கு உச்சம் பெறுவார். தவிர அங்கு உடன் சுக்கிரனுடைய சேர்க்கையும் இருக்கும். பொதுவாகவே ஒரு கிரகம் உச்சம் பெற்றாலோ இல்லனா ஆட்சி பெற்று இருந்தாலும் அதனோட பலன் நம்ம முழுமையா பெற முடியும். அதனால ஜோதிடத்துல இந்த ஆட்சி மற்றும் உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய தன்மையும் நம்ம முழுமையா பார்க்கணும். ஏன்னா இங்க சுபகிரகம் இருக்கு, அசுப கிரகமும் இருக்கு. ஆனா இந்த சுபம் அசுபம் அப்படிங்கறதெல்லாம் நேர காலத்துக்கு தகுந்த மாதிரி, குணங்களுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். அந்த வகையில ஜோதிட ரீதியா பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் கால்வாசி சுபராகவும் முக்கால் வாசி அசுபராகவும் தான் சொல்லப்படுது. ஆனா இந்த முறை சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதால இந்த விஷயத்தில மாற்றம் இருக்கும். தவிர பொதுவாவே இந்த செவ்வாய் உச்சம் பெற்றால் சில விஷயங்கள் சாதகமாகவும் இருக்கும், சில விஷயங்கள் பாதகமாகும். அதுலயும் ஒவ்வொரு ராசி ரீதியாகவும் அதனுடைய ஸ்தான பலங்களின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த பலங்களும் சில விதங்கள மாறுபடவே செய்யும். அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கறது பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீனம் ராசி. மீனா ராசிக்கு செவ்வாய் 2 மற்றும் 9ஆம் இடங்களுக்கு அதிபதி ஆவார். அவர் ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். நண்பர்கள், உறவினர்கள் உதவி செய்வார்கள். தொலைதூர பயணங்கள் செல்வீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். உங்களுடைய நிர்வாகத்திறன் அதிகரிக்கும். எதிர்பாராத பணவரவு உண்டு. குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு பிள்ளைகளும் குடும்பத்தினரும் முக்கியத்துவம் தருவார்கள். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார்கள். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குடும்ப வாழ்வில் முன்னேற்றம் இருக்கும். உங்க காதல் வாழ்க்கையில் உற்சாகம் பிறக்கும். புதிய உறவுகள் சந்தோஷத்தை கொடுக்கும். உங்க உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். ஆன்மீக விஷயங்களால் ஆதாயம் உண்டு. கடினமான விஷயங்களை கூட போராடி முடித்து காட்டுவீர்கள். தொழில் ரீதியாக போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும். சாமர்த்தியமாக செயல்படவும். தைரியமாகவும் தன்னிச்சையாகவும் சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். உறவினர்களுடன் அன்போடும் பாசத்துடனும் பழகுங்கள். பேச்சாற்றல் நிறைந்திருக்கும். பேச்சில் ஆர்வமும் கலகலப்பு தன்மையும் ஏற்படும். தொலைநோக்கு சிந்தனை அதிகரிக்கும். கலைநயத்தோடு செயல்படுவீங்க. சொத்து பிரச்சினை தீரும். விற்காமல் இருந்த நிலங்களை நல்ல லாபத்திற்கு விற்கலாம். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். கடன் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. யூக வணிகங்களில் எதிர்பாராத நன்மை கிடைக்கும். நன்றி. வணக்கம். வாழ்க வளமுடன்.